கடலூர் மாவட்டம் ராமநத்தம் அருகே உள்ள ஆவட்டி கல்லூர் சர்வீஸ் சாலையில் சாலையோரமாக நிறுத்தப்பட்டிருந்த கார் மீது அதிவேகமாக வந்த அரசு பேருந்து மோதியதில் அந்த கார் சுக்குநூறாக நொறுங்கி தூக்கி வீசப்பட்டது. கல்லூர் ஆவட்டி சர்வீஸ் சாலையோரமாக நிறுத்தப்பட்டிருந்த காரின் உரிமையாளர்கள் அருகிலுள்ள கடைக்கு தேநீர் அருந்துவதற்காக சென்றிருந்தனர். அச்சமயம் அந்த வழியாக வந்த அரசு பேருந்து கவனக்குறைவாக வந்து நின்றிருந்த காரின் மீது நேரடியாக மோதியது. பேருந்தின் வேகம் அதிகமாக இருந்ததால் கார் பல அடி தூரம் தூக்கி வீசப்பட்டு முழுமையாக சேதமடைந்தது. அதிர்ஷ்டவசமாக விபத்து நடந்த நேரத்தில் காரில் யாரும் இல்லாததால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. காரில் பயணித்தவர்கள் சில நிமிடங்கள் முன்பே தேநீர் கடைக்கு சென்றிருந்தது அனைவரிடமும் நிம்மதியை ஏற்படுத்தியது. இதனால் பெரும் உயிரிழப்பு தவிர்க்கப்பட்டதாக பொதுமக்கள் தெரிவித்தனர். காரின் உரிமையாளர் மா பொடையூர் கிராமத்தைச் சேர்ந்த அரிபுத்திரன் மகன் செல்வராசு தனது பேர பிள்ளைகளை அருகிலுள்ள தனியார் பிள்ளைக்கு அழைத்து வந்து விட்டுவிட்டு மீண்டும் வீட்டுக்கு வரும்போது டீக்கடை முன் காரை நிறுத்திவிட்டு தேநீர் அருந்த செல்லும் போது நடந்த விபத்து என்பது குறிப்பிடத்தக்கது. சம்பவ இடத்திற்கு போக்குவரத்துறை போலீசார் அரசு பேருந்து மீட்டு ராமநத்தம் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர்.